ஸோ நம்ம வந்து ஹைக் போகும்போது நீங்கள் நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏன் வந்து எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து ஏற்கனவே ரேட்டில் ஸ்னேக் லேக் போயிருப்பேன். அங்கே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கானிஃபரஸ் ட்ரீஸ், அங்கே இதே மாதிரி தான் வந்து சீனரி இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்துருப்போம் அங்கே ஹைக் பண்ணும்போது it looks almost similar. என்ன ஒரு டிஃப்ரெண்ட் எனக்கு ஒன்றுமே தெரிலையே, ஏன் வந்து சேம் இடத்த பார்த்த மாதிரி இருக்குது, சேம் இடத்துக்கே வரோம் அப்படின்னு நிறைய பேர் உங்கள்கிட்ட கேட்டிருப்பாங்க ஹைக் பண்ணும்போது. But yeah, they all look same, they all look similar. ஏன் அப்படின்னா எல்லாமே இந்த சேம் ஜியாகிரபிக்கல் ஏரியாவில் இருக்குது, அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து there are subtle differences, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்கும். அது நீங்கள் நிறைய ஹைக் பண்ண பண்ண உங்களுக்கு தெரியும். ப்ளஸ் சம்டைம்ஸ் ஹைக் வந்து ஒன்லி வியூ மட்டும் கிடையாது. So there are other things like air quality. So இப்போ இந்த டாலபஸ் லேக்லாம் பார்த்திங்கன்னா யாருமே இல்லை, உள்ளே வரதுக்கே வந்து ஒரு செவரல் மைல்ஸ் ட்ரைவ் பண்ணி தான் வரணும். ஸோ இந்த மாதிரி லேக்கில் வந்து ரொம்ப சாலிட்டாரிட்டிம்பாங்க. ஸோ நீங்கள் வந்து தனிமையை வந்து ஃபுல்லாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ப்ளஸ் நீங்கள் வந்து இங்கே நேச்சரோட சவுண்ட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கீழே வந்து சவுண்டு கேட்குதான்னு தெரில, வாட்டர் சவுண்டு, மேலே வந்து பேர்ட்ஸோட சவுண்டு. ஸோ ரீசெண்டாக நான் ஒரு படம் பார்த்தேன், ஜங்கிள் அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்களும் அந்த படம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளஸ் யா, ஸோ ஒன்று வந்து ஏர் சொன்னேன், அப்புறம் இன்னொன்று வந்து கிரேடும் கூட பாருங்கள். இது வந்து ரொம்ப ஜென்டில் கிரேடு, ரொம்ப நல்லா பேக்டு ட்ரையலு. ஸோ கொஞ்சம் நல்லா ஜாலியாகவும் இருக்கும் வாக் பண்ணுறதுக்கு. அப்புறம் ஆல்சோ கிளைமேட்டு, டே எப்போ நீங்கள் போகிறீங்க எல்லாமே சீசனல் தான். சில இதெல்லாம் வந்து வின்டரில் நல்லாயிருக்கும், சிலது சம்மரில் நல்லாயிருக்கும். ஸோ சிலது ஒரு தடவை பண்ணால் உங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்காது, இல்லை பிடிக்காது. ரெண்டாவது தடவை பண்ணிங்கன்னா பிடிக்கும். சில முதல் தடவை பண்ணும்போது பிடிக்கும், செகண்ட் டைம் பண்ணும்போது okay. So it all depends on the interest.